So, so, this entire uh, my creation is based on prehistoric rock paintings. This my demographic area which I am studying is in Satpura ranges, that is in central part of India. So, uh, I have uh, been doing a, uh, PhD uh, from Chitkara University and it's been 3 years uh, I have been studying all these rock paintings. So. Uh, uh, these rock paintings have different uh, schemes and themes uh, where they, they were usually hunter and gatherers. so uh, the, the entire uh, uh, the, these paintings i have depicted about the hunting gathering scenes uh, plus uh, social scenes are there. so we get to know more about the culture and how they used to live and what kind of environment they used to have that time. so everything we get to know about these paintings. So, uh, and uh, these are our uh, cultural legacy, uh, which now we have to protect it, and this is my endeavor uh, to. Uh, st just to spread awareness more awareness about these uh, uh, dying uh, form of art uh, which I want to spread awareness and this is the my main uh, endeavor to uh, spread awareness this is my uh, basic uh, uh, this thing for studying uh, this spring story thank you <laughs> நமக்கெல்லாம் அஜந்தா எல்லோரா புகை ஓவியங்கள் சிற்பங்கள் சிக்கன வாசல் புகை ஓவியங்கள் பற்றி மட்டுமே தெரியும் அங்கு சென்று வர நமக்கு சாலை வசதி உண்டு அந்த படைப்புகள் பற்றி புத்தகங்கள் வெளிவந்துள்ளன ஆனால் பலருக்கும் தெரியாத பழங்கால பார்த்துவிட்டு வந்து காட்சிப்படுத்துவதற்காக இந்த கண்காட்சியை நடத்தும் என்பது உச்சி ஆத்திரேயா நம் அனைவரும் பாராட்டுக்கும் உரியவர் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள ஓவியங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அறையப்பட்டவை இன்று உச்சி ஆத்திரேயா அவர்கள் காட்சி காட்டு நினைக்கின்றேன் மத்திய பிரதேசம் வனப்பகுதியில் பிறந்த இவர் அங்குள்ள அடர்ந்த காட்டின் நடுவே பெற்று சென்று வர முடியாத புகைகளை கண்ட ஓவியங்களை அப்படியே நம் கண்ணில் கொண்டு வந்து நிறுத்திகின்றார் இதற்காக இவர் எவ்வளவு பாடுபட்டு ஊழிக்க முடிகிறது நமக்கு தெரிந்த பதிவான வரலாற்று காலத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் ஓவியங்கள் எதுவும் இல்லாத சூழ்நிலை இல்லாத காலகட்டத்தில் நம் பழம்புற ஓவியங்கள் வரைந்தார்களோ என்று பார்த்தால் அழைத்துப் போகின்றோம் இது கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தையது கண்டுபிடிச்சிருக்காங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தைய கிட்டத்தட்ட சுமாரா கிருஷ்ண பகவான் பிறந்த அந்த குமார்க்கும் அல்லது ராமரவாய் இந்த கடைசி காலகட்டமா இருக்கலாம் அவரை ஒரு ஒரு கலை கலை வர அடர்ந்து காற்று முறைகளில் வசதி இல்லாத காலத்தில் தம் பெயர்களை கூட வெளிப்படுத்திக் கொள்ளாத ஓவியர்கள் வரைந்து கொண்டு இவர் வெளியூர் காட்டியிருக்கின்றார் இந்த இடத்தில் படம் வரைவது ஒன்று கஷ்டப்பட்டு சென்று ஓவியங்களை கண்டு என்பது வேறு இவரது அசாத்திய கலை உணவு வரலாற்றின் மீதும் ஓவியங்கள் மீதும் இவர் கொண்டுள்ள ஈடுபாடும் தான் இவரை இப்படி செயல்பட வைத்திருக்கின்ற ஓவியங்களை கண்டதும் காட்சி படித்தது மட்டும் இவர் பணியல்ல படிக்கின்றார் மேலும் படித்துக் கொண்டே இருக்கின்றார் எத்தனை துறைகளில் இவர் பட்டங்கள் பெற்றிருக்கின்றார் என்பதை அறியும் போது ஆச்சரியப்படுகிறோம் கலைகளோடு கல்வியும் இவரது முழுமையான ஈடுபாடு ஆகியிருக்கிறது இவரை போற்றும்போது இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இவரை பொறுத்தவரை தனித்து குறிப்பிட வேண்டிய விஷயம் முழு நேரமும் முழு மனதுடன் கூடிய கலை ஈர்ப்பாடு மற்றும் கல்வி ஆர்வம் இப்படிப்பட்ட